ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சாம்பார், அதுவும் டிஃபன் சாம்பார் தாங்க. சாப்பாட்டுக்கு எப்படி விதவிதமான சாம்பார் இருக்கோ அதே மாதிரியே இந்த இட்லி தோசைக்குள்ள சாம்பாரும் நிறைய வகை இருக்குதுங்க. பருப்பு போட்டு சாம்பார், பருப்பு போடாத சாம்பார்ன்றது வேறு. பருப்பு போட்டுமே நிறைய விதமாக இதில் சாம்பார் செய்யலாம். மிக்சிங் வந்து வேறு வேறையாக இருக்கும். இந்த சாம்பார் ரெசிபி எல்லாமே நான் எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டது தான். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சாம்பார் இட்லி, தோசை, பொங்கல் இது எல்லாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பாருக்கு நான் வந்து துவரம்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து நூறு கிராம் இருக்கும். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இட்லி சாம்பாருக்கு இந்த பாசிப்பருப்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு பல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து பெருசாக இருக்கிறனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. காய் வந்து நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது மூணு எடுத்திருக்கேன். இது மூணுமே நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. நம்ம சாப்பாட்டுக்கு வைக்கிற சாம்பார் மாதிரி பெருசு பெருசாக நறுக்குனிங்கன்னா பசங்க எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. நல்லா பொடிசாக நறுக்கும்போது காய் நல்லா குழைவாக வெந்து வரும். நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வயசு குழந்தைக்கு விட்டுருந்தா கூட நம்ம காயை நசுக்கிட்டு நம்ம ஊட்டி விடலாம். தக்காளி நான் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். ஏன்னா புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் ரெண்டு தக்காளி எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போது பருப்பு வெந்துருச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு மூணு விசில் தான் வச்சேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த கேரட்லாம் கொஞ்சம் மசியணும், அதனால் சூடாக இருக்கும்போதே நல்லா வெந்திருக்கும். ஆனால் லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாம்பார் தாளித்து விட்டுறலாம். இப்போது சாம்பார் எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் வெங்காயமே சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து சாம்பார் வெங்காயம் உரிச்சிட்டு முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். இட்லி சாம்பாருக்கு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது கூட சின்ன கத்திரிக்காயை ஒரு கத்திரிக்காய் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம குக்கர்லேயே சேர்த்தோன்னா அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். இதில் வதக்கி செய்யும்போது நம்ம ப கேரட்டு பீன்ஸ்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இது கூட ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலே இந்த சாம்பார் வெங்காயம் கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கி வரணும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம வத்தல் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். எனக்கு இந்த காரம் போதும். இட்லி சாம்பாருக்கு காரம் அதிகம் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்ச அந்த காய் பருப்பு இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாக வைங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ வந்து குழம்பு திக்காகும். அதனால் தண்ணி தாராளமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன் தாராளமாக. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா, அந்த பருப்பு இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நான் வந்து சாம்பார் தண்ணியாக தான் வச்சேன். ஏன்னா ஒரு சீக்ரெட் மிக்சிங் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நான் தண்ணியாக வச்சேன். நீங்கள் அப்படி எதுவும் சேர்க்காட்டினா இந்த சாம்பார் கூட்டும் போதே கொஞ்சம் தண்ணியை கம்மியாக வச்சுட்டு இது போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கனாலும் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்க்க போகிற மிக்சிங் என்னன்னு பார்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற சாம்பார் இப்போ நல்லா மாறிடும் பாருங்கள். வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம இட்லி தோசை ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு தான் ஒரு அரை கரண்டி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சின்னதாக ஒரு மினி இட்லி ஊற்றுனீங்கன்னா எந்த அளவுக்கு மாவு இருக்குமோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னா, இப்போ நம்ம ரோட்டு கடை வண்டி கடையெல்லாம் நம்ம இட்லி வாங்கி சாப்பிடுவோம் பார்த்திங்களா, சாம்பார் வந்து தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அந்த இட்லி தோசையில் நல்லா ஒட்டி வரும். அதுக்கு காரணம் இந்த மிக்சிங் தாங்க. வியாபாரிகள் வந்து கட்டுப்படி ஆகிறதுக்காக நிறையா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி செய்வாங்க. இதில் டேஸ்ட்டில் எந்த மாற்றமே இருக்காது. நம்ம இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தண்ணியாக இருந்தாலுமே அந்த இட்லி தோசையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுங்களில் ஏதாவது ஃபங்க்ஷன் நிறைய கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா நம்ம இது போல் சாம்பார் செஞ்சோன்னா இந்த மாவு கொஞ்சம் கலந்துக்கோங்க. இதில் டேஸ்ட்டில் எந்த மாறுபாடும் வராதுங்க, நல்லாவே இருக்கும். ரொம்ப புளிச்ச மாவு சேர்த்துறாதீங்க, புளிக்காத மாவும் சேர்க்காதீங்க. நம்ம எப்போ இப்போ இட்லி தோசை ஊற்றுறோமோ அந்த மாவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. நம்ம வச்சுருக்க சாம்பாருக்கு நான் ஒரு கால் கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வைக்கிற சாம்பாரை பொறுத்து அந்த மாவோட அளவை கலந்துக்கோங்க. இது போல் இன்னும் நிறையா மிக்சிங் இருக்குதுங்க. இது ஒரு வகை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பொருள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இட்லியுமே நல்லா மல்லிகைப்பூ மாதிரி குண்டு குண்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பரிமாறிக்கலாம். இந்த சாம்பார் இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, வெண்பொங்கல், மெதுவடை, மெது போண்டா, மைசூர் போண்டா இப்படி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நிறையா சாம்பார் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. சாப்பாட்டுக்கு வைக்கிற சாம்பார், டிஃபனுக்கு வைக்கிற சாம்பார்னு தனித்தனியாக நான் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.